பிற்கால பாண்டியர்களின் கிராம நிர்வாகம் பற்றிய தகவல்கள். திருநெல்வேலி மாவட்டம் மானூர் என்னும் ஊரில் உள்ள கிபி புதாண்டுக்கு பிறகு 800ஆம் ஆண்டை சார்ந்த கல்வெட்டு கிராம நிர்வாகம் தொடர்பான செய்திகளை கொண்டுள்ளது. அதாவது பிற்கால பாண்டியர்களுடைய கிராம நிர்வாகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கே போய் பார்க்கலாம்னா திருநெல்வேலி மாவட்டம் மானூர் அப்படின்ற ஊரில் இருக்கிற கல்வெட்டை போய் பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். அந்த கல்வெட்டு எந்த ஆண்டை சார்ந்தது அப்படின்னா கிபி புதாண்டுக்கு பிறகு 800ஆம் ஆண்டை சார்ந்தது தான் அந்த கல்வெட்டு. சரி, இப்போ ஒரு நாடுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாட்டுடைய மிகச்சிறிய அழகு, மிகச்சிறிய அந்த ஒரு பகுதி எது அப்படின்னா கிராமம். அந்த கிராமம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூற்றங்கள் ஆகுது. அந்த கூற்றங்கள் நாடாகுது. நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா மண்டலமாகுது. அந்த மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாகுது இல்லைங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால பாண்டியர்களுடைய அந்த நிர்வாக கட்டமைப்பு. இப்போ நமக்கு இப்போ கரண்ட்டாக இந்தியாவுக்கு எப்படி இப்போ கிராமம் இருக்குது, கிராமத்துக்கு மேலே ஊராட்சி இருக்குது, ஊராட்சிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த வட்டம், அதுக்கப்புறம் மாவட்டம், மாநிலம், இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய நாடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பை தான் இங்கே சொல்கிறாங்க. இந்த பிற்கால பாண்டியர்களுடைய கிராம நிர்வாகம் தொடர்பான செய்திகளை நம்ம எங்கே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் மானூர் அப்படின்ற ஊரில் இருக்கிற கல்வெட்டு மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அந்த கல்வெட்டு எந்த காலகட்டத்தை சார்ந்தது அப்படின்னா கிபி புதாண்டுக்கு பிறகு 800ஆம் ஆண்டை சார்ந்தது தான் அந்த கல்வெட்டு. சரி, இப்போ இந்த கிராமம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ சோழர் காலத்திலே, சோழர் பேரரசுலேயே கிராமம் இருக்குது, சேரர்களே கிராமம் இருக்குது, பாண்டியர்கள்ட்டே கிராமம் இருக்குது. இப்போ இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் நிர்வாகம் பண்ணியிருக்க முடியும். அதான் சொல்கிறாங்க, கிராம மன்றங்களையும் பல்வேறு குழுக்களையும் கொண்டிருந்த சோழர்களின் உள்ளாட்சித்துறை போலவே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுடைய நிர்வாகமும் காணப்படுகிறது. Not only வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் மேக்சிமம் அந்த கிராமத்துக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது அந்த நிறை குறை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். என்னென்னா அந்த நிர்வாகத்தில் கொஞ்சம் வேறுபாடு இருக்கும். அந்த வரி விதிக்கிறது இருக்கு இல்லைங்களா? ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரி விதிப்பாங்க, அந்த வரியை வந்து தானியமாகவே கொடுத்துருங்க அப்படிம்பாங்க. அப்போது தானியமாக கொடுக்கும்போது விளைச்சல் இல்லை அப்படின்னு அவங்க வரி கட்ட தேவையில்லை. ஒரு சில அரசர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விளைச்சல் வருதோ இல்லையோ, உங்களுக்கு வந்து லாபம் வருதோ இல்லையோ, எங்களுக்கு வந்து நீங்கள் பொற்காசுகள் கொடுத்துடணும், காசாக வந்து பார்த்தீங்கன்னா மானியம் கொடுத்துடணும், வரி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நிர்வாக முறை இருக்குது இல்லையா? 3ல் 1 பங்கு வந்து நீங்கள் வரியாக கட்டினா போதும், இல்லை பாதிக்கு பாதி நீங்கள் வரியாக கட்டணும், இந்த மாதிரியான சில நிறைய விதிமுறைகள்லாம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி விதிமுறைகள்லாம் கொஞ்சம் மாறுபடும். மற்றபடி பேசிக்கலி இந்த சோழர்கள், பாண்டியர்கள், சேரர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான கிராம நிர்வாகத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு இருந்திருக்காங்க. சிவில் இராணுவ அதிகாரங்கள் ஆகிய இரண்டுமே ஒரே நபரிடம் வழங்கப்பட்டிருந்தது. சிவில் இராணுவ அதிகாரங்கள் ஆகிய இரண்டும் ஒரே நபர், அதாவது இந்த சிவில் கேஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இராணுவ கேஸு, இந்த மாதிரி நிறையா இருக்கும் இல்லைங்களா? சிவில் இராணுவ அதிகாரங்கள் ஆகிய இரண்டுமே ஒரே நபர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அவரே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே சிறப்பாக பார்த்துக்குவார் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால பாண்டியர்களுடைய கிராம நிர்வாகம்.